உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். சென்னை மண்டல உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியான சதீஷ்குமார் தர்பூசணியில் சில நேரங்களில் ரசாயனம் சேர்க்கப்படுவதாக தெரிவித்திருந்தார். சதீஷ்குமாரின் பேச்சால் tharpoosani விற்பனை என்பது அதல பாதாளத்துக்கு சென்று விட்டதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். சதீஷ்குமாரின் பேச்சுக்கு அரசியல் தலைவர்கள் பலரும் கண்டனங்களையும் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்ட tharpoosani விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியான சதீஷ்குமார் விளக்கம் ஒன்றை கொடுத்திருந்தார். நாங்கள் அப்படியெல்லாம் சொல்லவில்லை, எல்லா விவசாயிகளும் ஊசி போடுகிறார்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை. அந்த தகவல் உண்மை கிடையாது, அது வதந்திதான். கெட்டுப்போன tharpoosani பழங்கள், எலிக்கடித்த பழங்கள் ஆகியவற்றைத்தான் நாங்கள் அளித்தோம். நாங்கள் பரிசோதித்த எந்த பழத்திலும் ரசாயன நிறமி கலக்கப்படவில்லை என்று மீடியாக்களை அழைத்து திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறார். இருப்பினும் கூட tharpoosani விற்பனை என்பது கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் சதீஷ்குமார் மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்கத்திற்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். நேற்று முன்தினம் சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள பிரியாணி கடையில் சாப்பிட்டவர்கள் சமீபத்தில் உடல்நிலை பாதிக்கப்பட்டு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். அந்த கடையை சோதனை செய்ய வந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கடையின் உரிமையாளர்களை தொடர்பு கொள்ள முடியாததால் கடையை தற்காலிகமாக பூட்டிவிட்டு சென்றுவிட்டனர். அதேபோல அண்ணா சாலையில் உள்ள மற்றொரு ஹோட்டல் மீதும் குற்றச்சாட்டு எழுந்தது. இதனையொட்டி அந்த ஹோட்டலை சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அதிகாரி சதீஷ்குமார் தலைமையிலான குழுவினர் நேற்று முன்தினம் ஆய்வு செய்ய வந்தபோது திடீரென அவர்கள் திரும்பி சென்று விட்டார்கள். அந்த வீடியோ காட்சிகள் ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. ஆய்வுக்கு வந்த அதிகாரிகள் மேலிட அழுத்தம் காரணமாக திரும்பிச் சென்று விட்டதாக தகவல்கள் பரவியது. இதற்கு சதீஷ்குமார் என்ன விளக்கம் கொடுத்திருந்தார் என்றால், சென்னை சைதாப்பேட்டையில் tharpoosani தொடர்பான குழப்பங்களை மக்களிடையே போக்கும் வகையில் செய்தியாளர்களுக்கு நீண்ட நேரம் விளக்கம் கொடுத்துவிட்டு அண்ணா சாலையில் ஆய்வுக்காக வந்து கொண்டிருந்தேன். நந்தனம் தேவர் சிலை அருகே வந்தபோது எனக்கு படபடப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து எல்ஐசி அருகே வரும்போது மயக்கம் ஏற்பட்டது. இதனையடுத்து அங்கிருந்தே எனது மனைவிக்கு போன் செய்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் மருத்துவமனைக்கு செல்வதாக கூறினேன். ஆனால் ஹோட்டலுக்கு வந்து ஆய்வு செய்யாமல் தப்பித்து ஓடுவது போல சித்தரித்து செய்திகள் பரப்பப்பட்டது. நான் எனது கடமையிலிருந்து தவறவில்லை. நான் யாருடைய மிரட்டலுக்கும் பயப்பட மாட்டேன். பிலால் ஹோட்டலை ஆய்வு செய்வதோ அல்லது மூடுவதோ எனக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எனது உடல்நிலை ஒத்துழைக்காததால் திரும்பிச் செல்ல நேரிட்டது. ஒரு மனிதருக்கு படபடப்பில் மயக்கம் ஏற்படுவது இயல்புதான். எனவே இவற்றை திரித்து வேறு மாதிரியான செய்திகளை பரப்புவதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள் எனவும் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் சென்னை மண்டல உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியான சதீஷ்குமார் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு காரணம் tharpoosani விவகாரமா, இல்லை அந்த ஹோட்டலின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னதுதான் காரணமா என்று பலரும் தற்போது கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள்.